அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வீட்டை இடித்த அன்சாரி சஹாபி. ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவங்க வீட்டை விட்டு வெளில போகிறாங்க. போகிற வழியில் வந்து கோபுரம் மாதிரி உயரமாக கட்டப்பட்டிருந்த ஒரு வீட்டை பார்த்துட்டு இது யாரோட வீடு அப்படின்னு சஹாபாக்கள்கிட்ட கேட்குறாங்க. இது இந்த அன்சாரி சஹாபியோட வீடு அப்படின்னு சஹாபாக்கள் பதில் சொல்கிறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அமைதியாக இருந்துட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் அந்த அன்சாரி சஹாபி ரசூல்லாவோட சமூகத்துக்கு போகிறாங்க. இப்போ ரசூல்லாட்ட சலாம் சொல்கிறாங்க. அவங்க சலாமுக்கு ரசூல்லா பதில் சொல்லலை, முகத்தை திருப்பிக்கிறாங்க. சரி, நபி கவனிக்கவில்லை போல இருக்குது அப்படின்னு ரெண்டாவது தடவையாக சலாம் சொல்கிறாங்க. அப்பயும் ரசூல்லா முகத்தை திருப்பிக்கிட்டாங்க, பதில் சலாம் சொல்லலை. இதனை வந்து சகிக்க முடியாத அந்த சஹாபி என்ன பண்ணுறாங்க, அங்கேருந்த சஹாபாக்கள்கிட்ட வந்து இன்றைக்கி நான் ரசூல்லாட்ட வந்து சலாம் சொன்னேன், அவங்க முகத்தை திருப்பிக்கிட்டாங்க, என்ன காரணம்னு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த சஹாபாக்கள், அன்றைக்கி ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வழியில் வந்துட்டுருக்கப்ப உங்களுடைய வீட்டை பார்த்துட்டு இது யாரோட வீடுன்னு கேட்டாங்க. இதுதான் நடந்துச்சு, நான் உள்ளதை சொன்னோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனை கேட்ட அந்த அன்சாரி சஹாபி என்ன சொல்கிறாங்க, உடனே வீட்டுக்கு போய் உயரமாக இருந்த அந்த வீட்டை இடித்து அடையாளம் தெரியாமல் தரமரம் தரமரமாக்கிட்டாங்க, தரமட்டமாக்கிட்டாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஃபுல்லாக இடித்து இருந்த இடமே தெரியாமல் ஆக்கிட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட இதை விஷயத்த சொல்லலை. ஒரு நாள் எதிர்பாராத விதமாக இன்னொரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து அந்த ச பக்கமாக போகிறப்ப அந்த வீடு அந்த இடத்துல இல்லை. அது அங்கே உள்ளவங்கள்ட்ட விசாரிக்கிறாங்க. அப்போ சஹாபாக்கள் வந்து என்ன சொல்கிறாங்க, சில நாட்களுக்கு முன்னாடி அந்த அன்சாரி சஹாபி நீங்கள் வந்து அவங்க சலாம் சொன்னதுக்கு பதில் சொல்லாமல் இருந்ததுக்கான காரிய காரணம் என்னன்னு எங்கள்கிட்ட கேட்டாங்க. நாங்கள் அதை வந்து உன்னோட வீட்டை வந்து ரசூல்லா பார்த்தாங்க, அதனால தான் வந்து உனக்கு சலாம் சொல்லலை அப்படின்னு சொன்னோம், அதனால் அந்த வீட்டை அவங்க இடித்து தள்ளிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க ரசூல்லாட்ட வந்து சஹாபாக்கள். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்கிறாங்க, இன்றி இன் மிக இன்றியமையாத தேவையிலும் நிர்பந்தமான நிலையிலும் கட்டப்படும் கட்டிடத்தை தவிர மற்ற எல்லா கட்டிடங்களும் மனிதன் மீது வேதனைக்குரியது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த சஹாபாக்கள் வந்து தம்முடைய வீட்டை இடித்து விட்டதுக்கப்புறம் அதனை சொல்லு காட் சொல்லி காட்டுற முறையில் கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட தங்களுடைய மகிழ்ச்சிக்காக வேண்டியே அதை நான் செஞ்சேன், ரசூல்லா சந்தோஷப்படணும்னு நான் செஞ்சேன் அப்படின்னு சொல்லவும் இல்லை. எதிர்பாராத விதமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த சைடு போகிறப்ப தான் அதை பார்த்து விசாரிச்சிருக்காங்க. குறிப்பாக கட்டடத்தில் பணத்தை செலவு செய்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு விருப்பமில்லாத செயலாக இருந்துச்சு. இது பற்றி பல ஹதீஸ்களில் வந்திருக்கு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உடைய பரிசுத்த மனைவிகளுடைய வீடுகளும் பேரீச்ச ஓலை கீற்றுகளை அமைக்கப்பட்டதாக தான் இருந்துச்சு. அந்நியர்களின் பார்வை வீட்டுக்குள் விழாமல் இருக்க அதன் மீது சாக்கு திரைகள் தொங்க விடப்பட்டிருந்துச்சாம். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்கேயோ வெளியூருக்கு பிரயாணம் போயிருக்காங்க. அப்போது அன்னை உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கொஞ்சம் கொஞ்சம் பொருள் கிடைத்தது. அவங்களுக்கு ஓலை கீற்றுகளை நீக்கிட்டு சுடப்படாத செங்கற்களை வச்சு சுவரை எழுப்புனாங்க. பிரயாணத்துலேருந்து திரும்பி வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதை பார்த்துட்டு இது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இது நல்ல முறையில் மறைப்பு ஏற்படுகிறது என்று அங்கே உள்ளவங்கெல்லாம் பதில் சொல்கிறாங்க. அப்போ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மனிதனுடைய பணம் செலவு செய்யப்படுவதில் மிக கெட்ட பொருள் கட்டடமாகும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஒரு தடவை நானும் என் தந்தையும் சேர்ந்து பழுதடைஞ்சிருந்த எங்கள் வீட்டுக்கு சுவர் ஒன்றை பழுது பார்த்து கொண்டிருந்தோம். அவ்வழியாக வந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மௌத்தாகிறது இந்த சுவர் இடிந்து விழுவதை சமீபத்தில் இருக்கிறது என்று சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நமக்கு என்ன தெரியுது? இன்றைக்கி உள்ள வீடு வசதிகள்லாம் பெரிய பெரிய மாட மாளிகைகளாக ஆயிடுச்சு. ரசூலுல்லாஹ் வந்து அந்த காலத்தில் அவங்க பெருசாக கட்டியிருக்க போகிறாங்க சஹாபி. அந்த வீட்டை பார்த்துட்டே வந்து ரசூலுல்லாஹ் வந்து பதில் சொல்லலைன்னா இன்றைக்கி எவ்வளோ எவ்வளோ பெரிய மாளிகைகள் கட்டுறாங்க. கோடான கோடி செலவு பண்ணி எவ்வளோ மாளிகைகள் பெருசு பெருசாக. கியாமத்து நாளோட அடையாளம்னு சொன்னதெல்லாம் இன்றைக்கி வந்துருச்சா? கீத்து வீடு, ஓடு வீடு, இது எல்லாமே வந்து மாட மாளிகைகளாக மாறும்னு சொன்னாங்களே, அந்த மாதிரி காலத்துக்கு வந்துட்டோம் நம்ம. கியாமத்து நாளோட அடையாளத்தை நெருங்கிட்டோம். அதற்கான அமல்களை செய்வோம் இன்ஷா அல்லாஹ்.